Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை செவன்த்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கேள்வி அப்படின்ற அதிகாரத்திலிருந்து இன்னைக்கான குறள், கற்றிலா கற்றில நாயினும் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றாந்துணை. இதனுடைய விளக்கம், நூல்களை கற்றவில்லையாயினும் கற்றறிந்தவர்களிடம் கேட்டறிய வேண்டும். அது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்த போது ஊன்றுகோல் போல் துணையாகும். ஒரு சில பேர் வந்து புக்ஸ் படிக்கல, நூல்கள் வந்து கற்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, யாரு வந்து படிச்சிருக்காங்களோ அவங்க கிட்ட நம்ம அட்லீஸ்ட் நம்ம கேட்டுனாச்சும் தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற விஷயம் வந்து நமக்கு நம்ம வாழ்க்கையில எப்ப ஒரு தளர்ச்சி ஏற்படுதோ அப்ப வந்து அது நமக்கு ஊன்றுகோல் போல அந்த விஷயம் வந்து நமக்கு துணையா இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தரலாம். மக்களுடன் முதல்வன் முதல்வர் திட்டம். இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படிங்கிறது இப்ப ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதை வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க. எங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டத்துல. சோ இந்த திட்டத்தை பத்தி பார்க்கணும் அப்படின்னா, இது ஃபர்ஸ்ட் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கோயம்புத்தூர்ல வந்து இந்த திட்டத்தை வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. இது என்ன திட்டம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஆபீசஸ் எல்லாமே மந்த்லி ஒன்ஸ் ஒரு கேம்ப் அப்படிங்கறது போடுவாங்க. அதுல பீப்புள் போய் அவங்களுடைய குறைகள் எல்லாத்தையுமே சொல்லி அவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிக்கலாம். சோ இந்த இப்படி இப்படி வந்து பீப்புள் போய் அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் வைக்கும் போது அவங்களுடைய கோரிக்கைகள் அப்படின்றது முப்பது நாளுக்குள்ள வந்து சரி செய்யப்படும். அதுதான் இது எத்தனை டேஸ்க்குள்ள அப்படின்னு கேட்டாங்கன்னா முப்பது டேஸ்க்குள்ள. இதுக்கு கீழே எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இயங்குது அப்படின்னா பதிமூன்று துறைகள் அப்படிங்கிறது இயங்குது. சோ இது என்ன இப்ப இது ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது விரிவாக்கம் பண்ண போறாங்க. எங்க அப்படின்னா தருமபுரி மாவட்டத்துல அப்படின்னு சொல்லி நம்ம இங்க தெரிஞ்சு பார்த்திருப்போம் நேத்து. நெக்ஸ்ட் சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், இதுவும் அதே மாதிரிதான். இது வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க. இதை வந்து எந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு வந்து இந்த ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப ரூரல் ரூரல்ல கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கும் வந்து இந்த சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அப்படிங்கறத எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. சோ இந்த ஸ்கீம் அப்படிங்கறது எங்க விரிவாக்கம் பண்ண போறாங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்துல. என்னைக்கு அப்படின்னா ஜூலை பதினஞ்சு காமராஜருடைய பிறந்த நாளான அன்னைக்கு தான் வந்து நாங்க விரிவாக்கம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த திட்டத்தை பத்தி பார்க்கணும் அப்படின்னா, இந்த திட்டம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மதுரையில வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. சோ செப்டம்பர் பதினஞ்சு அப்படிங்கிறது அறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள். அன்னைக்கு தான் இந்த இந்த ஸ்கீம் அப்படிங்கறத லான்ச் பண்ணிருப்பாங்க. சோ இந்த ஸ்கீம் எங்க எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா திருவள்ளூர்ல. எக்ஸ்டெண்ட் பண்ண போற தேதி எப்போ அப்படின்னா ஜூலை பதினஞ்சு காமராஜர் பிறந்தநாள் அன்னைக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் உமா கும் உமா குமரன் உமா குமரன் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பிரிட்டன்ல வந்து எலெக்ஷன்ஸ் அப்படிங்கறது நடந்திருக்கும். ஸோ அங்க வந்து எம்பிஸ் அப்படிங்கறத செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன்படி பாக்குறப்போ ஃபர்ஸ்ட் தமிழ் உமன் வந்து ஒரு பிரிட்டன் பார்லிமெண்ட்ல ஒரு மெம்பரா இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து உமா குமரன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next UNESCO World Heritage Committee. இந்த யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டியோடைய ஃபார்ட்டி சிக்ஸ்த் செஷன் வந்து யாரு ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா இந்தியா தான் வந்து ஹோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் சம்பூர்ண அபியான். இது வந்து என்ன அப்படின்னா ஒரு அவேர்னஸ் கேம்பைன். இந்த அவேர்னஸ் கேம்பைனை லான்ச் பண்ணது யாரு அப்படின்னா நிதி ஆயோக் தான் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. எந்த ஸ்டேட்ல அப்படின்னா பஞ்சாப்ல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இது என்ன மாதிரியான ஒரு அவேர்னஸ் கேம்பைன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா health, nutrition, agriculture, social progress இது ரிலேட்டடான அவேர்னஸை வந்து பீப்புளுக்கு கிரியேட் பண்றதுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு கேம்பைன் தான். இந்த கேம்பைனை யார் வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிதி ஆயோக் தான். எங்க அப்படின்னா பஞ்சாப்ல அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். KEIR STARMER. இந்த KEIR STARMER அப்படிங்கிறவங்க ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க இப்போ பிரிட்டனுடைய ஒரு புது பிரைம் மினிஸ்டரா வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன அப்படின்னா fifty eighth prime minister of Britain. So இதுல என்ன ஒரு சிறப்பம்சம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு பேர் உம் இருபத்தி எட்டு பேர் என்ன இருபத்தி எட்டு எம்பிஸ் அங்க பிரிட்டன் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் இருபத்தி எட்டு பேர் யாரு அப்படின்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. நேற்று தான் நம்ம நியூஸ் பார்த்திருப்போம் உமா குமரன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உமா குமரன் யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து பிரிட்டன் பார்லிமெண்ட்ல ஒரு மெம்பரா இருக்காங்க அப்படின்னா அது வந்து உமா குமரன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதுல fifty eighth prime minister of Britain யாரு அப்படின்னா KEIR STARMER. இங்க வந்து ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இருபத்தி எட்டு இந்திய வம்சாவளியை சேர்ந்த எம்பிஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் AARUYIR-ANAIVARUM UYIR KAPPOM THITTAM. இந்த AARUYIR-ANAIVARUM UYIR KAPPOM THITTAM அப்படிங்கறது வந்து இப்போ ரீசெண்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. இது என்ன மாதிரி ஒரு திட்டம் அப்படின்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த ஆருயிர் அனை AARUYIR-ANAIVARUM UYIR KAPPOM THITTAM அப்படிங்கிறது. இது வந்து என்ன மாதிரி அப்படின்னா இந்த சிபிஆர் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சிபிஆர் ப்ரொசீஜரை யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் எஜுகேட் பண்ணணும், எப்படி வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதன் மூலயமா எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல நிறைய பேர் நிறைய பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த AARUYIR-ANAIVARUM UYIR KAPPOM THITTAM அப்படிங்கறத வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த சிபிஆர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கார்டியோ பல்முனரி பல்முனரி ரெசசிட்டேஷன், இதான் வந்து சிபிஆர் அப்படிங்கிறது. ஸோ இந்த சிபிஆர் ப்ரொசீஜரை வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் வந்து எஜுகேட் பண்ணி அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது தான் வந்து இந்த AARUYIR-ANAIVARUM UYIR KAPPOM THITTAM அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் T N RISE திட்டம். இந்த T N RISE அப்படிங்கறதோட அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா Tamil Nadu rural incubator and start up enabler அப்படிங்கிறது. ஸோ இது என்ன அப்படின்னா ஊரக மற்ற கிராமப்புற மகளிர் இருக்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய ஸ்டார்ட் அப்ஸை வந்து என்கரேஜ் பண்ணணும், அவங்களுடைய ஸ்டார்ட் அப்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் வந்து லோன் சப்சிடிஸ் அப்படிங்கறதெல்லாம் வந்து வழங்க போறாங்க. ஸோ அந்த திட்டம் தான் என்ன அப்படின்னா T N RISE திட்டம் அப்படிங்கிறது. இது யாருக்கானது அப்படின்னா முழுக்க முழுக்க ஊரக மற்றும் கிராமப்புற மகளிருக்கானது. அவங்களுடைய ஸ்டார்ட் அப்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் அவங்களை என்கரேஜ் பண்றதுக்காகவும் லோன் சப்சிடிஸ் அப்படிங்கிறது கொடுக்கிற கூடிய ஒரு திட்டம் தான் இந்த T N RISE திட்டம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இது எப்ப லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படின்னா July two two thousand twenty ஃபோர்ல வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next, exercise nomadic elephant. இந்த நொமாடிக் எக்ஸசைஸ் நொமாடிக் எலிஃபென்ட் அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ் வந்து கூட்டு ராணுவ பயிற்சி. எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியா அண்ட் மங்கோலியா. இது எப்பயுமே ஆனுவலா இந்தியா அண்ட் மங்கோலியாவுக்கு நடுவுல வருஷம், அதாவது வருஷம் ஒரு தடவை இந்தியா அண்ட் மங்கோலியாவுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ்க்கு பேர் என்ன அப்படின்னா எக்ஸசைஸ் நொமாடிக் எலிஃபென்ட் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next, weapon system school. Indian air force உடைய சீஃப் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த வெப்பன் சிஸ்டம் ஸ்கூல் அப்படிங்கறத இனாகிரேட் பண்ணிருக்காங்க. எங்க அப்படின்னா ஹைதராபாத்ல வந்து இனாகிரேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உடைய சீஃப் யாரு அப்படின்னா விவேக் ராம் சௌத்ரி, we are Chowdhury அப்படின்னு சொல்லுவாங்க, விவேக் ராம் சௌத்ரி. சோ இந்த வெப்பன் சிஸ்டம் ஸ்கூல் அப்படிங்கறத யார் இனாகிரேட் பண்ணாங்க அப்படின்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சீஃப், அவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னா விவேக் ராம் சௌத்ரி. அவங்க தான் எங்க இனாகிரேட் பண்ணிருக்காங்க, இந்த ஸ்கூல் வந்து எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹைதராபாத்ல வந்து இருக்குது அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்திடலாம். KEIR STARMER, KEIR STARMER யாரு அப்படின்னா fifty eighth prime minister of Britain அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதுல என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா இருபத்தி எட்டு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு எம்பிஸ் வந்து அங்க செலக்ட் ஆயிருக்காங்க. ஐ மீன் அவ்வளவு பீப்புள் வந்து மெம்பர் ஆஃப் the பார்லிமெண்டா வந்து இருக்காங்க, ஐ மீன் எம்பிஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இது ரிலேட்டடா நம்ம நேத்து கூட கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். உமா குமரன், உமா குமரன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த முதல் பெண்மணி பிரிட்டன் பார்லிமெண்ட்ல மெம்பரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், AARUYIR-ANAIVARUM UYIR KAPPOM THITTAM. இந்த AARUYIR-ANAIVARUM UYIR KAPPOM THITTAM அப்படிங்கிறது என்ன அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில இந்த சிபிஆர் ப்ரொசீஜரை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய, அதை எஜுகேட் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் தான் அந்த வந்து AARUYIR-ANAIVARUM UYIR KAPPOM THITTAM அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் தமிழ்நாடு ரைஸ் திட்டம். இந்த தமிழ்நாடு ரைஸ் திட்டம் அப்படிங்கிறோட அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா Tamil Nadu rural incubator start up enabler. இது வந்து ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இது எஸ்பெஷலா யாருக்கு அப்படின்னா மகளிருக்கான திட்டம். இது ஊரக மற்றும் கிராமப்புற மகளிருக்கு அவங்களுடைய ஸ்டார்ட் அப்ஸை வந்து என்கரேஜ் பண்றதுக்காக, அவங்க ஸ்டார்ட் அப்ஸ் வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்றதுக்காக கவர்மெண்ட் வந்து லோன் அண்ட் சப்சிடிஸ் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து இந்த தமிழ்நாடு ரைஸ் திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next exercise nomadic elephant. இந்த எக்ஸசைஸ் நொமாடிக் எலிஃபென்ட் அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ். இது வந்து யாருக்கும் யாருக்கும் இடையில அப்படின்னா இந்தியா அண்ட் மங்கோலியாக்கு இடையில. இது வந்து வருஷ வருஷம் யூஸ்வலா நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next weapon system school. இந்த வெப்பன் சிஸ்டம் ஸ்கூல் வந்து எங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னா ஹைதராபாத்ல வந்து அமைச்சிருக்காங்க. இப்ப இது ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உடைய சீஃப் வந்து இனாகிரேட் பண்ணிருப்பாங்க. அதனால இது வந்து நியூஸ்ல இருக்குது. எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹைதராபாத்ல வந்து இருக்குது. So Indian air force chief உடைய நேம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா விவேக் ராம் சௌத்ரி அப்படிங்கறத நம்ம இங்க பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.